அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு. நீண்ட நாட்களாக ஒரு சகோதரி என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு வந்து நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன். காரணம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்லேயே நான் ஒரு சில பதில்கள் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுபோல் சந்தேகம் இருக்கிற மற்ற சகோதரிகளுக்கும் யூஸ் ஆகணும் அப்படின்னா நான் வீடியோவாக போடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு இந்த வீடியோ வந்து போடுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் தாலி கயிறு எந்த நாட்களில் மாற்றிக்கணும் என்பது குறித்து தான் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. உங்களில் யாருக்காவது கயிறு வந்து இப்படி மங்கி போச்சு, அந்த போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது, நாங்கள் ஆவணி மாதம் முகூர்த்த மாதம் தானே, நாங்கள் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நான் சொல்கிறேன் இந்த நாட்களையும் நேரங்களையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முக்கியமான ஒரு விஷயம், இந்த நாட்கள் வந்து சிலதெல்லாம் நான் வந்து கொடுக்குறேன். அதில் உங்கள் கணவருக்கு பிறந்த நாளாக அந்த நாள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த நாளில் நீங்கள் மாற்ற வேண்டாம். அதே போல் சந்திராஷ்டமம் அவருக்கு இந்த நாளில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாற்ற வேண்டாம், சரிங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு நான் டிஃபால்ட்டான டைமிங்குன்னு பார்க்கும்போது காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து சொல்லலாம். அதை அதிகாலை மூணு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம்னு சொல்லலாம். அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் மாற்றுறதுனா எந்த ஒரு தோஷமும் வந்து கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அந்த நேரத்துக்குள்ளாரையே மாற்றிக்கோங்க. அந்த நேரத்தை மிஸ் பண்ணவங்க மட்டும் நான் சொல்கிற இந்த நேரங்களை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வச்சு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார்ந்துட்டு கயிறு மாற்றுறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறீங்க, மாற்றியே ஆகணும், ஆனால் பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கிழக்கு திசை பார்த்த மாதிரி ஹாலில் உட்காந்துட்டு மனதார தெய்வத்தை வேண்டிக்கிட்டு கயிறு வந்து மாற்றிக்கோங்க. சரி, நீங்கள் மாற்ற வேண்டிய அந்த சில நாட்கள் என்ன அப்படின்னு வந்துட்டு நான் சொல்கிறேன். முதலாவது நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளில் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றலாம். இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழு சந்திர ஓரையில் மாற்றுங்க. இல்லைன்னா ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு பதினஞ்சு. அதை தவற விட்டவங்க காலை ஒன்பது மணியிலேருந்து பத்து மணி, காலையில் எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணி, காலையில் பதினோரு மணியிலேருந்து பன்னிரெண்டு மணி. இந்த பன்னெண்டு மணிக்கு மேலே அப்படிங்கிறது நீங்கள் மாற்றக்கூடாது, சரிங்களா? அதனால் எப்போவுமே உச்சி வேலைக்கு அப்புறமா நீங்கள் தாலிக்கயிறு மாற்றுறதுங்கிறத பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இது ஒரு டைமிங் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் நீங்கள் காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சுக்குள்ளே மாற்றிக்கலாம். இல்லைனா பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சுக்குள்ளே மாற்றிக்கோங்க. இல்லைனா காலையில் எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே வந்து மாற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் விட ரொம்ப பெஸ்ட்டான ஒரு நாள் ஒரு டைம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரம் இந்த நாள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளில் நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பஞ்சமி திதியில் தாலிக்கயிறு மாற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும், சரிங்களா? அதனால் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நீங்கள் குருவாரையில் ஆறு டு ஏழு மாற்றுனீங்கனாலும் நல்லது. இல்லைன்னா பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, இல்லைன்னா காலையில் பதினோரு மணியிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒருவேளை அந்த நாளை தவறு விட்டுட்டீங்க அப்படிங்கும்போது செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, காலை எட்டு மணியிலேருந்து ஒன்பது மணி இந்த மூணு நேரத்தை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் செப்டம்பர் நாலாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாற்றிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காலையில் குருவாரை நேரமான ஆறு டு ஏழு பிரம்ம முகூர்த்த நேரம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் காலையில் பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, காலை பதினோரு மணியிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஐந்து நாட்கள் வந்து கொடுத்துருக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஐந்து நாட்களில் ஏதாவது ஒரு நாளில் நீங்கள் மாற்றிக்கோங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அஞ்சு நாளில் ஏதாவது ஒரு நாள் உங்கள் கணவர் பிறந்த கிழமையாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணுங்கள். அவருக்கு சந்திராஷ்டமம் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் மாற்றுங்க. சரிங்களா? இது குறித்து உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.